நீங்கள் எவ்வளவு நெகட்டிவான எண்ணங்கள் வச்சுருந்தாலும் சரி, சூப்பராக 3 நாளில் பாசிட்டிவான எண்ணங்களுக்கு வந்துடலாம். ஒன்ஸ் பாசிட்டிவான எண்ணங்களுக்கு வந்துட்டிங்கன்னா உங்கள் தேவைகளை தட்டி தூக்குங்க. ஜஸ்ட் 3 நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சூப்பரான மாற்றம் வந்துடும். பாசிட்டிவான மனநிலைக்கு போயிடுவீங்க. அதுக்கப்புறம் என்னங்க, உங்கள் தேவைகள் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன கேட்குறோமோ நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை 100% கொடுக்கும். நீங்கள் எப்போ நெகட்டிவ்லேயே இருக்கிறீங்களோ, நீங்கள் நெகட்டிவ்லேயே இருக்கிறதுனால தான் அந்த நெகட்டிவான எண்ணங்கள், சூழ்நிலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்தாலும் நீங்கள் நெகட்டிவ்ல இருக்கிறதுனால அந்த சூழ்நிலையை காம்ப்ளிகேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ எப்படி தான் சார் நான் இதிலிருந்து வெளியில் வர்றது? ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணலான்னாங்க, நீ என்ன வேணால் நெகட்டிவ் எண்ணங்கள் வந்துக்கிட்டே இரு, நான் உன்னை கண்டுக்க மாட்டேன், நான் உன் கூட ட்ராவல் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு முடிவு பண்ணுங்கள். இதுக்கு பேர் தான் நோ ஆக்ஷன் பிளான். சிம்பிளான ரெண்டாவது ஸ்டெப்பு. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. நிறைய பேரோட மனநிலையில் என்ன கேள்விகள் அப்படின்னாங்க, சார் நான் கோயிலுக்கு போகிறேன், பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு தெரியும், நான் காலையில் எழுந்திரிச்சு பூஜை பண்ணுறேன், விளக்கு போடுறேன், பண்ணாத பரிகாரம் இல்லை சார், நான் போகாத கோயில் இல்லை, எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்னன்னு தெரியும், சீக்ரெட்னா என்னன்னு தெரியும், நிறைய கிளாஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன், யோகா தெரியும், மெடிடேஷன் தெரியும், ஆனாலும் என்னோடய தேவைகள் எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார். என்னால் ஒரு நிமிஷம் கூட என்னால் உட்கார முடியல. உட்காந்தா மனசில் 1008 எண்ணங்கள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது, நெகட்டிவ் எண்ணங்கள் நிறைய ஓடுது. நான் என்ன தான் சார் செய்கிறது, என் தேவைகள்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தான் உங்கள் கேள்வி. ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா, நமக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். என்ன தெரியும்? நெகட்டிவ் எண்ணங்கள் இருந்தால் நம்ம தேவைகள் எதுவுமே நடக்காது. பாசிட்டிவ் எண்ணங்கள் இருந்தால் தான், அதாவது நேர்மறையான எண்ணங்கள் நம்ம மனசில் இருந்தால் தான் நம்ம தேவைகள் நடக்குங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அது எப்படி கொண்டு வரதுங்கிறது தான் இப்போ காம்ப்ளிகேஷன், அதுதான் தெரியல. இந்த வீடியோவில் ஒரு ஈஸியான ரெண்டே ரெண்டு டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேங்க. 100% ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவு நெகட்டிவான எண்ணங்கள் வச்சுருந்தாலும் சரி, சூப்பராக 3 நாளில் பாசிட்டிவான எண்ணங்களுக்கு வந்துடலாம். ஒன்ஸ் பாசிட்டிவான எண்ணங்களுக்கு வந்துட்டிங்கன்னா உங்கள் தேவைகளை தட்டி தூக்குங்க. நிறைய பேரோட மிஸ்டேக் என்ன தெரியுங்களா, அந்த நெகட்டிவ்லேயே இருந்து இதுதான் லைஃப்னு சொல்லி அப்படியே ரன் பண்ணுறீங்க, அந்த பய உணர்வுலேயே இருக்கிறீங்க. ஏன்னா அந்த நெகட்டிவ்ல இருக்கும் பொழுது நமக்கு ஒரு பய உணர்வு வந்துடும், ஐயோ இது நடக்குமா, இப்படி ஆகிடுமா, அப்படி ஆகிடுமான்னு சொல்லிட்டு அதிலே ட்ராவல் பண்ணுறீங்க. ஒழுங்காக ஒரு வேளை சாப்பாடு கூட நம்மளால் சாப்பிட முடியாது. இதுதாங்க உண்மை. ஏன் இவ்வளோ கிளியராக சொல்கிறேன்னாங்க, நானும் ஒரு சில காலகட்டங்களில் இந்த சூழ்நிலையை நான் அனுபவிச்சிருக்கேன். அனுபவிச்சதுனால தான் ப்ராக்டிக்கலாக என்னால் பேச முடியுது. அதனால் நானே இதிலேருந்து வெளியில் வந்துட்டேங்க. உங்களால் முடியாது, தாராளமாக வெளியில் வந்துடலாம், 100% கிளியர் பண்ணிடலாங்க. இந்த வீடியோனுடைய முடிவில் எவ்வளோ தான் உங்களுக்கு நெகட்டிவான எண்ணங்கள் இருந்தாலும் 100% நீங்கள் பாசிட்டிவான எண்ணங்களுக்கு 2 பயிற்சியை செய்யறதன் மூலமாக நீங்கள் வந்துடுவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. இந்த நெகட்டிவ் எண்ணங்கள்லேருந்து கிளியர் பண்ணி பாசிட்டிவ் எண்ணங்களுக்கு வரத்துக்கு படிப்பு வேணும், அறிவு வேணும், யோகா தெரியணும், மெடிடேஷன் தெரியணும், ரொம்ப பயிற்சி பண்ணணும், கிளாஸ் அட்டன் பண்ணணும், பணம் தேவை, இதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லைங்க. இந்த இடத்துல நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க. இன்றைக்கி எனக்கு ஒருத்தர் இப்போ ஃபோன் பண்ணியிருந்தாங்க காலையில். அவங்க பேசும்போது என்ன தெரியுங்களா சொன்னாங்க, சார் நான் மதமே மாறிட்டேன் சார், மதம் மாறினா இதெல்லாம் நல்லாயிடும்னு சொன்னாங்க, என்னால் ஒன்றுமே செய்ய முடியல சார், நெகட்டிவ் எண்ணங்கள் நிறைய இருக்குது, நான் என்ன தான் சார் செய்கிறது? ஒன்று சொல்லட்டுங்களா, மதம் மாறினா பாசிட்டிவ் எண்ணங்களாக மாறிடுங்கிறதெல்லாம் சுத்த பொய்ங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. இறைவனே உங்கள் கூட இருந்தாலும் உங்களுக்கு சொல்யூஷன் வராது. இப்போவாது புரியுதுங்களா? ஸோ மனசில் மாற்றத்தை கொண்டு வந்து உங்கள் நெகட்டிவ் எண்ணங்களை பாசிட்டிவாக எண்ணங்களுக்கு சில பயிற்சிகளை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான், ஓகேங்களா, அந்த இறைவன் இந்த பிரபஞ்சம் உங்கள் தேவைகளை கொடுப்பார். இல்லைன்னா நீங்கள் இறைவனே கூட வச்சுருந்தாலும் நமக்கு சொல்யூஷன் வராதுங்கிறது தான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், என்னோடய புரிதல் தன்மையை நான் சொல்கிறேன். ஜஸ்ட் 3 நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சூப்பரான மாற்றம் வந்துடும், பாசிட்டிவான மனநிலைக்கு போயிடுவீங்க. அதுக்கப்புறம் என்னங்க, உங்கள் தேவைகள் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல ஒரு கதையை நான் சொல்கிறேங்க. இந்த கதை ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வேடன் காட்டுக்கு போனான். காட்டுக்கு போயிட்டு வேடன் எதுக்கு போவான்? ஏதாவது விலங்கினங்கள், ஏதாவது புறா ஏதாவது இருந்தால் வேட்டையாடுறதுக்காக போனான். ஒரு டயர்டாக இருந்ததுன்னு சொல்லி ஒரு மரத்துக்கு கீழே போய் உட்கார்றான். மரத்துக்கு கீழே உட்காரும்பொழுது நினைக்கிறான், ஆஹா நல்லா காற்று வந்தால் எப்படி இருக்கும், சூப்பரான காற்று வந்தது, ஆஹா நமக்கு இந்த இடத்துல உணவு கிடைச்சா என்ன பண்ணுறது, சூப்பராக உணவு கிடைச்சிது, சாப்பிட்டான். ஆஹா அப்படியே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படியே படுத்தா எப்படி இருக்கும். உடனே ஒரு பெட்டு வந்தது, நல்லா படுத்தான். நல்லா படுத்துட்டு 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் எந்திரிச்சு பார்க்குறான், என்னடா நம்ம மரத்துக்கு கீழே பெட்டில் படுத்துட்ருக்கோம், சிங்கம் வந்ததுன்னா என்னை கடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு நினச்சான். சிங்கம் வந்தது, கடிச்சிருச்சு, கதை முடிஞ்சுச்சு. என்ன சொல்ல வரேன்னு தெரியுதுங்களா? அந்த மரம் விருட்சக மரம். விருட்சக மரம்னா என்னங்க? கேட்டதை கொடுக்கும் விருட்சக மரம். என்ன கேட்டானா அதை கொடுத்தது. நல்லதை கேட்டால் நல்லது கொடுக்கும், கெட்டது கேட்டால் கெட்டது கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இதே கான்செப்டை நம்ம வாழ்க்கைக்கு பொருத்தி பாருங்கள். நம்ம என்ன கேட்குறோமோ நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை 100% கொடுக்கும். நீங்கள் எப்போ நெகட்டிவ்லேயே இருக்கிறீங்களோ, நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடக்கணக்கில் அதே நெகட்டிவ்ல இருக்கிறதுனால அதுலேருந்து இமீடியட்டாக உங்களால் வர முடியாது, வரவும் முடியாது. அப்படியே வந்தாலும் நிறைய சைடு எஃபெக்ட் நிறையா வரும். ஸ்ட்ரெஸ் ஓவர் ஆகிடும், ஆங்ஸைட்டி ஓவர் ஆகிடும். அதனால் அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம கம்மி பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் உடனே நான் பாசிட்டிவாக வரணும்னு முயற்சி செய்யாதீங்க. ஸோ எப்போவுமே நீங்கள் கேட்டதை நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம் 100% கொடுக்கும். எதை கேட்கிறாயோ அதை 100% கொடுக்கும். நீங்கள் நெகட்டிவ்லேயே இருக்கிறதுனால தான் அந்த நெகட்டிவான எண்ணங்கள், சூழ்நிலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்தாலும் நீங்கள் நெகட்டிவ்ல இருக்கிறதுனால அந்த சூழ்நிலையை காம்ப்ளிகேட் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கும். இந்த புரிதல் தன்மையை ஃபஸ்ட்டு உங்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஸோ எப்படி தான் சார் நான் இதிலிருந்து வெளியில் வர்றது? 100% சொல்யூஷன், ரெண்டே ரெண்டு ஸ்டெப். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணலாம்? இப்போ கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டான். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணலான்னாங்க, நோ ஆக்ஷன். அப்படின்னா என்னன்னாங்க, இப்போது நெகட்டிவ் எண்ணங்கள் நிறைய வருது.
ஓகேங்களா? டைம் பார்க்குறீங்க, 9 மணி ஆச்சு. உங்கள் மனசுக்கு நீங்களே சொல்லுங்கள், 9:30 மணி வரைக்கும் நீ என்ன வேணால் சொல்லு, நான் உன்னை கண்டுக்க மாட்டேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? 1/2 an hour உனக்கு டைம், நீ என்ன வேணால் நெகட்டிவ் எண்ணங்கள் வந்துக்கிட்டே இரு, நான் உன்னை கண்டுக்க மாட்டேன், நான் உன் கூட ட்ராவல் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு முடிவு பண்ணுங்கள். இதுக்கு பேர் தான் நோ ஆக்ஷன் பிளான். நம்மளாம் என்ன தெரியுங்களா தப்பு பண்ணுறோம்? ஐயோ இப்படி ஆயிடுச்சே, என் மாமியார் இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி பண்ணியிருக்கலாம், என் புருஷன் இப்படி செஞ்சுருக்கலாம், எங்கள் அம்மா இப்படி செஞ்சுருக்கலாம்னு சொல்லிட்டு அதோட அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே 6 மணி நேரம் ஓட்டுறீங்க. ஓட்டுறதுனால தான் அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் இன்னும் மனசில் அதிகமாகுது. ஐயோ என் பிஸ்னஸில் இப்படி ஆயிடுச்சே, என் மேனேஜர் கரெக்டாக பண்ணியிருந்தால் எனக்கு பணம் வந்திருக்குமே, இதனால தான் ஆச்சு, அதனால தான் ஆச்சுன்னு சொல்லிட்டு அதோடவே ட்ராவல் பண்ணுறீங்க. ட்ராவல் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு 1/2 an hour உங்கள் மனசுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு நீ என்ன வேணால் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன மாமியார் இப்படி, வீட்டுக்கார் இப்படி, என் பிஸ்னஸில் இப்படி, எதை வேணால் சொல்லட்டும், என் கஸ்டமர் இப்படி, எதை வேணால் சொல்லட்டும், நீங்கள் வேடிக்கை மட்டும் பாருங்கள். சினிமா பார்க்குற மாதிரி எந்த ஆக்ஷனையுமே செயல்படுத்தாதீங்க. You just fix the time. 1/2 an hour time கொடுத்துருங்க, 1 hour time கொடுத்துருங்க. அது என்ன வேணால் உங்கள் மனசு செஞ்சுட்டு போகட்டும். அப்படியே அந்த பாயிண்ட் வந்தால் கூட அதோட ட்ராவல் பண்ணாதீங்க, அதை பிடிச்சிட்டு போகாதீங்க. அப்புறம் அப்புறம் மாமியார் இப்படி சொல்லிட்டாங்க, அப்புறம் நீங்கள் பதில் சொல்ல வேணாம். நல்லா புரியுதுங்களா? வர நிகழ்வுகளுக்கு எல்லாமே எதுவும் பதில் சொல்லாமல் what next, அப்புறம் அப்புறம் அப்புறம்னு சொல்லுங்கள். 1/2 an hour அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. 1/2 an ஹவருக்கு அப்புறம் உங்கள் ரவுண்டு. 1/2 an ஹவருக்கு அப்புறம் அந்த வேகம், அந்த எண்ணங்களோட வேகம் பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுங்க. நிறைய வந்துகிட்டே இருந்ததில்ல, மாமியார் இப்படி, என் புள்ள இப்படி, என் அம்மா இப்படி, எங்கள் வீட்டுக்கார் இப்படி, என் பிஸ்னஸில் இப்படி, என்கிட்ட வேலை செய்கிறவங்க இப்படி, எல்லாம் நிறையா வந்துகிட்டே இருந்தது இல்லைங்க. ஏன்னா நீங்கள் அதோட ட்ராவலே பண்ணல, எந்த ஆக்ஷனுமே நீங்கள் கொடுக்காதனால அதனுடைய வேகம் கம்மியாயிடும் 1/2 an ஹவரில். மறுபடியும் வருதா, 10 நிமிஷம் டைம் கொடுங்க. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சுங்க ஒரு 5 hours 6 ஹவர்ஸில் ஒரு ஆஃப் டேயில் உங்களோட அந்த எண்ணங்கள் வர வேகத்தை நீங்கள் கம்மி பண்ணிடலாம். எதனால் நான் எடுத்தோன்னா அந்த வேகத்தை கம்மி பண்ணிட்டு தான் நீங்கள் பாசிட்டிவாக இன்புட் பண்ணணும். நெகட்டிவ் எண்ணங்கள் நிறைய நம்ம மனசில் நிறையா வந்துட்டுருக்கு. இப்போ 4th gear 5th கியரில் கார் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, உடனே ரிவர்ஸ் கியர் போட முடியுமா? நியூட்ரலுக்கு கொண்டு வந்துட்டு தான் ரிவர்ஸ் கியர் போட முடியும். அதே போல் உங்கள் மனசை ஃபஸ்ட்டு நியூட்ரலுக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ நியூட்ரலுக்கு கொண்டு வந்துட்டீங்க, ஒரு 6 ஹவர்ஸில் நீங்கள் நியூட்ரலுக்கு கொண்டு வந்துடலாம். அப்போது அந்த நெகட்டிவ் எண்ணங்களோட வேகம் உங்களுக்கு கம்மியாயிடும். ஒன்ஸு கம்மியானது பிறகு பாசிட்டிவை நீங்கள் இன்புட் பண்ணுங்கள். அதுக்கு சிம்பிளான ரெண்டாவது ஸ்டெப்பு செல்ஃப் டாக் ப்ராசஸ், ஆழ்மன பயிற்சிகள். 6 பயிற்சிகள் நான் சொல்லியிருக்கேங்க. அந்த லிங்க் நான் அந்த வீடியோ கீழே அனுப்பியிருக்கேன், சிறப்பாக பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள், என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, இந்த 6 விதமான பயிற்சிகள், அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். தியானம்னு பேர் இருக்குங்க, ஆனால் தியானம் கிடையாது. என் மனசுக்குள்ளே பாசிட்டிவிட்டியை ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டெப் செல்ஃப் டாக் ப்ராசஸ், ஆழ்மன பயிற்சிகள் 6. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஜஸ்ட்டு 3 டேஸில் உங்கள் மனசு தெளிவாயிடும், பாசிட்டிவிட்டி இன்பில்ட் ஆகிடும். ஒன்ஸ் பாசிட்டிவிட்டி இன்பில்ட் ஆகிடுச்சுன்னா உங்கள் தேவைகளை இந்த பிரபஞ்சம், இந்த இறை சக்தி சூப்பராக கொடுத்துக்கிட்டே இருப்பார். இவ்வளோ தாங்க கான்செப்ட்.
எப்படி சார் அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் செய்கிறது? ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பிஸ்னஸில் லாஸ் ஆகிடுச்சு, கடன் அதிகமாகிடுச்சு, நான் என்ன செய்கிறது? ஏன்னா இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நடந்ததுனால அதையவே ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அன்பு தியானம் எப்படி செய்யலாம்? அந்த பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, அந்த பிஸ்னஸ்க்கு நம்ம பங்கு இருக்கா? ஏன்னா அந்த பிஸ்னஸ் நமக்கு லாபம் வரும்னு சொல்லி தான் நான் செயல்படுத்தியிருக்கேங்கும்பொழுது என்னுடைய பங்கு 100% இருக்கும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கம்பல் பண்ணியிருந்தா கூட என்னோடய பங்கு இல்லாமல் அங்கே எஸ் சொல்லாமல் அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகிருக்காது. அப்போது அன்பு தியானம் எப்படி செய்யலான்னா, இறைவன் அருளால் நானும் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I am extremely sorry. உங்கள் பார்ட்னரோ உங்கள் பிஸ்னஸில் ஏதாவது லாஸ் வர்றதுக்கு காரணம்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்கல்ல, அவர் பேரை சொல்லி நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, இறைவன் அருளால் நீங்கள் நல்லா இருக்கணும், காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டாவது விஷயம் கேள்வி தியானம். என் பிஸ்னஸ் விஷயத்தில் எது நடந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். மூணாவது ஆன்ம தியானம். இறைவன் அருளால் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான பிஸ்னஸ், நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி உங்கள் அஃபர்மேஷனை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். நாலாவது கருணை தியானம். யார் மேலேயாவது கோபம் இருக்கும், அந்த பிஸ்னஸ் எதனால தான் லாஸ் ஆச்சு, இவனால் லாஸ் ஆச்சு, அவனால் லாஸ் ஆச்சுன்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த நபர் பேரை சொல்லி, அந்த நபர் ரொம்ப நல்லவர் தான், என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்துறதுக்கு தான் இறைவன் இந்த மாதிரி சூழ்நிலையை கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் இருக்கிற வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்களை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். இதுக்கு பேர் தான் பாசிட்டிவ் பண்ணுறது. ஸோ அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஜஸ்ட் ஒரு 3 days பண்ணி பாருங்கள். அப்புறம் கிராட்டிடியூடாக இருங்க, நன்றி சொல்லுங்கள். இறைவன் ஒரு அற்புதமான வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு, உயிர் வாழ தேவையான அத்தனை அம்சங்களையும் கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். எந்த இறைவன் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த பேரை சொல்லுங்கள். ஜீசஸ் பிடிச்சா ஜீசஸ் சொல்லுங்கள், முருகர் பிடிச்சா முருகர் சொல்லுங்கள், அல்லாஹ் பிடிச்சா அல்லாவை சொல்லுங்கள். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த இயற்கை சிறப்பாக கொடுத்துருக்குன்னு சொல்லி நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச பணம், பொருள், நபருக்கு நன்றி சொல்லுங்கள். ஜஸ்ட் இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை ஒரு நாள், 2 நாள், 3 நாள் பண்ணிங்கன்னா 100% எவ்வளோ நெகட்டிவான எண்ணங்கள் உங்கள் மனசில் இருந்தாலும் அப்படியே பாசிட்டிவான எண்ணங்களாக மாறிடும். அதுக்கப்புறம் உங்கள் தேவைகளை கேட்டு பாருங்கள். கேட்கவே வேணாம், இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன தேவைகள்ங்கிறது தெரியும், கேட்காமலேயே அள்ளி கொடுப்பார். இவ்வளோதாங்க ஃபார்முலா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அன்பானவர்களுக்கு, மற்றவங்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ செயல்படுத்துறதுல ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்களுக்கு நான் டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். அற்புதமாக பேசலாம், நிறைவாக செயல்படுத்தலாம். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.